அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் ஆரோக்கியமான இந்த ராகி மாவு வச்சு ஒரு உருண்டை தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ராகி மாவு வச்சு அந்த உருண்டைலாம் சாப்பிடும்போது நம்ம ஹாஸ்பிட்டல் போகணுன்னு அவசியமே இல்லைங்க. அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த கப்பில் வந்து 2 கப்பில் வந்து ராகி மாவு எடுத்துருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரை எடுத்துருக்குறேங்க. கடாய் வந்து நல்லா ஹீட்டான பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நிறைய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நிறைய வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த ராகி மாவு இந்த முருங்கைக்கீரையெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப வந்து உடம்புக்கு வந்து நல்லதுங்க. ராகி மாவுலாம் நம்ம வந்து உடம்புக்கு வந்து நல்ல ஒரு இறுக்கத்தை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து நிறைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, முருங்கைக்கீரையிலையும் நிறைய இரும்பு சத்துலாம் இருக்குதுங்க. கண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இப்போ வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வந்து உருண்டை மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோங்க. இதை வந்து அப்படியே வந்து நம்ம வந்து அடை மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரை வந்து லைட்டாக வதங்கிக்கிறட்டுங்க. முருங்கைக்கீரை பாருங்கங்க, லைட்டாக வந்து வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா நம்ம வந்து திரும்ப வந்து வேக தான் வைக்க போகிறோம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ முருங்கைக்கீரை எல்லாமே வந்து இந்த ராகி மாவோட சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து காய வச்சுருந்தேங்க. வெது வெதுப்பாக காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவு பாருங்கள், இந்த மாதிரி இலக்கமாக இருந்தாலே போதுங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து காய வச்சிட்டேங்க. பாருங்கள், இப்போ சின்ன சின்ன உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு நல்லா தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் அந்த பிளேட் மேலே இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க.
2 உருண்டை போதுங்க, அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. இதை வந்து அப்படியே கூட சாப்பிட்லாங்க. சப்போஸ் வந்து சட்னி வந்து வச்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க தேங்காய் சட்னி வச்சு கூட நம்ம வந்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், எல்லா உருண்டையுமே பிடிச்சி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி வந்து உப்பு இது மட்டும் நம்ம வந்து காரமாக வந்து நம்ம வந்து செஞ்சுருக்குறோங்க. நீங்கள் வந்து சப்போஸ் வந்து ஸ்வீட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ண பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ணதோட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உருண்டைகளாவோட செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. இல்லாட்டி காலை டிஃபனாக கூட நம்ம வந்து சாப்பிட்லாங்க. 2 உருண்டை போதுங்க, அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. இப்போ வந்து இட்லி தட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. ஏன்னா ராகி மாவுலாம் வேகணும் இல்லைங்களா. கரெக்டாக வேக வச்சு 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூனை வச்சு குத்தி பார்க்கலாங்க. பாருங்கள், அந்த ஸ்பூனில் வந்து எதுவுமே ஒட்டலை பாருங்கங்க. அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாங்க. இல்லாட்டி நம்ம வந்து காலையில் வந்து டிஃபன் மாதிரி கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஹெல்த்தியானதுங்க. 2 உருண்டை போதுங்க. ஏன்னா ராகி மாவுலேயும் இரும்புச்சத்து இருக்குதுங்க, இந்த முருங்கைக்கீரையிலையும் இருக்குதுங்க. நம்மளோட உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்களுக்கு வந்து ரொம்பவும் நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.